உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடைய பெயர் பட்டியலை அறிவிக்கும் காலம் இன்றுடன் நிறைவு என்பதாக வீரகேசரி பத்திரிகை பிரதான செய்தியினை தந்திருக்கிறது. இனி கால அவகாசம் வழங்கப்படாது என்கிறார் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடைய தலைவர் என்பதாகவும் அதற்கு உபத்தலைப்படப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் குறித்தும் நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில்தான் இந்த செய்தி முக்கியமான பேசு பொருளாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தொடர்பான பெயர் பட்டியலை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவருகிறது. இனி கால அவகாசம் வழங்கப்படாது. தாமதிக்காமல் பெயர் பட்டியல் விவரங்களை சமர்ப்பிக்குமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என தேர்தல்கள் ஆணைக்குழுவுடைய தலைவர் R L A M L Ratnayake தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினருடைய பெயர் பட்டியல் குறித்து வினவிய பொழுது அவர் மேற்கொள்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருபத்தொரு நாட்களுக்குள் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினாலும் குறித்த கட்சிக்கு அல்லது குழுவுக்கு உரியவாறு பெண் உறுப்பினர்கள் உள்ளிட்ட தெரிவு தொடர்பான விடயங்கள் தேர்தல் முடிந்தவுடனேயே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட வேண்டியிருந்த போதிலும் தேர்தல் முடிவுற்று இருபத்தி மூன்று நாட்கள் கடந்து பெரும்பாலான அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தமது உறுப்பினர் பட்டியலை மற்றும் பெண் பிரதிநிதித்துவம் பற்றிய விவரங்களை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்துக்கோ அல்லது தேர்தல் ஆணைக்குழுவுக்கோ சமர்ப்பிக்கவில்லை என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதி அன்று பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் இரண்டாம் தேதி அன்று உள்ளூராட்சி அதிகார சபையிலுடைய பதவிக்காலம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என நியமிக்கப்பட்டிருக்கிறது. விடயதானத்திற்கு பொறுப்பான அமைச்சரது கட்டளையின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மற்றும் தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற உறுப்பினர்களுடைய பெயர்கள் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட வேண்டியுள்ளதனால் ஒவ்வொரு கட்சியும் குழுவும் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டிய உறுப்பினர்களின் அனைவரின் பெயர்களையும் இன்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக உரிய உள்ளூராட்சி அதிகார சபைகளின் தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு அனுப்பி வைத்தல் வேண்டும் என்றும் வர்த்தமானி அறிவித்தலூடாக அறிவித்திருக்கிறோம். அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தமது உறுப்பினரின் பெயர் பட்டியலை பூரணமாக ஒப்படைக்காத காரணத்தினால் உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுடைய உறுப்பினர்களின் பெயர்களை அத்தாட்சிப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிப்பதில் சிக்கல் நிலை காணப்படுகிறது என்பதனையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பெயர் பட்டியலை வழங்குவதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. இனி கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது. ஆகவே தாமதிக்காமல் விவரங்களை சமர்ப்பிக்குமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்பதான விடயமும் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பிரதானமான விடயமாக காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.